ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம். ஊர்வலத்தில் வந்தது யார் கூறடியம்மா, அவனுடன் இருந்த மாப்பிள்ளைதான் யாரடியம்மா. மாலை சூடும் மணமகனும் தாண்டியம்மா, மாலை சூடும் மணமகளும் தாண்டியம்மா, இந்த மணமகனை கண் திறந்து பாரடியம்மா. ஹோய் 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 ஹோய். திருமணமா அம்மா தெருவெங்கும் ஊர்வலமா, ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம். நாட்டு புடவை கட்டி அணிஞ்சிருப்பாளாம், எனக்கு தலை நிறைய கூட இருப்பாளாம். மாலை சூடு மணமகனும் தாண்டியம்மா, சூடு மணமகனும் ஏண்டியம்மா, இந்த மணமகனை கண் திறந்து பாரடியம்மா பாரடியம்மா. ஹோய் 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 ஹோய். எங்கள் இல்ல திருமணம் வருகை அனைவரும் வருக என வரவேற்கிறோம். வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, இனி மணவினை காணும் திருநாளை காண வாராயோ. யோ கல்யம் தந்துதாமே ஞான பெண்மை மலரும், விளங்காத உண்மை புரியும், காத கண்கள் மலரும், தெரியாத உண்மை தெரியும். ஓடு இன்ப மலராதோ, இரண்டோடு மூன்று வளராதோ. ராயன் தோழி வாராயோ, பந்தல் காண வாராயோ. புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுறங்கேளு முன்னே. புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுறங்கேளு முன்னே. அரசன் வீட்டு பொண்ணாய் இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ளக்கூடாது என்னாலும். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுறங்கேளு முன்னே. கண்ணால் பேசும் பழக்கம் ஒன்றே நில்லாதே, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாதே, இந்த வார்த்தை சொல்லாதே, மாப்பந்த எடுத்து கொள்ளாதே. புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுற நட்டும் தங்கச்சி உனக்கு சாமி துணை இருக்குது, தங்கச்சி சாமி துணை இருக்கு, தங்கச்சி உனக்கு சாமி துணை இருக்குது தங்கச்சி. மாமியாரை மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனை.